அன்பார்ந்தவர்களே, அநேக நேரம் நாம் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிறவர்களாக மட்டும் இருந்து விடுகிறோம். ஆனால் ஆண்டவர் எதிர்பார்ப்பது வார்த்தைக்கு கீழ்ப்படிவதை. ஆண்டவருடைய சத்தம் துல்லியமாக கேட்க பழகவில்லை என்றால் உலகத்தின் சத்தம் நம்மை வழி தவற செய்துவிடும். ஆண்டவர் நாம் பார்க்க முடியாதவற்றையும் அவர் பார்க்கிறார். நாம் புரிந்து கொள்ள முடியாத பாதையிலும் பாதுகாப்பாய் வழிநடத்துகிறார். கடவுளின் வார்த்தையை புறக்கணிப்பது விளக்கை அணைத்துவிட்டு பாதையை தேடுவதற்கு சமம். ஏசாயா முப்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். நீங்கள் வலப்புறமோ இடப்புறமோ எப்பக்கம் சென்றாலும் இதுதான் வழி, இதில் நடந்து செல்லுங்கள் என்னும் வார்த்தை பின்னிலிருந்து உங்கள் செவிகளில் ஒலிக்கும். எங்கள் அன்பு ஆண்டவரே, உம்முடைய சத்தம் கேட்டு உம்முடைய சித்தம் செய்ய எங்களுக்கு வரமருளும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. God bless you.